படுத்துறாங்க தவிர இவங்க அதுல இருந்து விலகிதான் நிக்கிறாங்க.
அதான் நான் சொல்றேன், நீ இப்ப நீ விலகி நிக்கிறது யாரு? அதான்.
ம்.
முன்னிலை பத்தது யாரு? அதான்.
ம்.
இதனாலதான் ஒரு விஷயம், முன்னிலை பத்தது ஒரு பொருள், விலகி நிக்கிறது ஒரு பொருள். இந்த ரெண்டு பொருளும் ஒரே பொருள். இந்த பொருளை நீங்க அறியாத வரைக்கும் தான் இங்க விலகல் இருந்துனே இருக்கும், இந்த ஏற்றத்தாழ்வு இருந்துனே இருக்கும்.
ம். ம்.
ஒண்ணு பெருசாவும் ஒண்ணு சிறுசாவும் இருக்கும். நீன்னு ஒண்ணு இருப்ப, இறைவன் ஒண்ணு இருக்கும்.
ம். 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 ம்.
எல்லாமே நீ அன்புன்றது நீ காட்டுறதான், இறைவன்றது நீ சொன்னாதான், இங்க அனைத்துமா இருக்கிறன்றது நீ உணர்ந்தாதான், இங்க அனைத்துமா துன்பத்துல இருக்கிறது நீ சொன்னாதான், எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது.
ம்.
அப்ப எல்லாமே நீ உணர்ந்து நீ சொல்லி நீயா செஞ்சது ஒரு பொருள் மட்டும் எப்படி இறைவன் தனியா பிரியும்?
ம். கரெக்டு தாங்க.
இது ஏன் நம்ம புரிஞ்சுக்க முடியல நம்மளால? இப்ப இப்ப நான் அடுத்து ஒரு விஷயம், நான் இப்போ எல்லாத்துக்கும் நான் வலிக்குன்னு சொன்னேன். நான் காத்துக்கு வலிக்குன்னு சொன்னேனா, நீருக்கு வலிக்குன்னு சொன்னேனா, நெருப்புக்கு வலிக்குன்னு சொன்னேனா, சொன்னேனா எல்லாத்துக்கும் வலிக்குன்னு?
ஆமா, வலிக்கு சொல்லிருக்கீங்க. ஆமா. ஆமா.
அதெல்லாம் எப்படி வலிக்கும்னு நீங்க கொஞ்சமா சிந்திச்சிருக்கீங்களா? சும்மா நான்
நான் நான் இல்லைங்க ஐயா. ஐயா நீங்க சொல்றீங்களா, அது எப்படி எந்த மாதிரி வலிக்குது எனக்கு தெரியும்.
தெரியல. ஏன் ரீசன் அதான் சொல்லி நிக்கிறேன் நம்ம ஆளுங்கிட்ட, நமக்கு ரொம்ப நேரஸ்டா இருக்கிறோம்.
ஆமா.
ஐயா என்னமா சொல்றீங்க நீ? உண்மைதான். ஏன்னா இப்ப ஒண்ணுமே இல்லை. இப்ப என் பக்கத்துல ஒரு ஆயில் பேரல் இருக்குது, ஆயில் பேரல் இருக்குது.
சரிங்க ஐயா.
இப்ப அந்த ஆயில் பேரலுக்கு ஒரு உணர்வு இருக்குது, இதுக்குமா இருக்காதா?
ஆமா.
என்ன சொன்னாலும் கிடையாதுன்றோம். இப்ப அந்த ஆயில் பேரல் இப்போ புதுசா ஒரு ஆயில் பேரல் இங்க ஒரு பெட்ரோல் ஆயில் பேரலுக்கும் இங்க இருக்கிற அழுக்கு ஆயில் பேரலுக்கும் வித்தியாசம்.
ம். ம்.
இப்ப அந்த ரெண்டு பேரலையும் பக்கத்துல வச்சு அந்த ரெண்டு பேரலுக்குள்ளே ஒரு கான்ட்ரவர்சி போகாம போவாதா?
ஆமா, நிச்சயமாங்க.
இந்த ரெண்டு பேர்ல ஒண்ணுக்கு ஒண்ணு பேசுவான், நீ பாரு எவ்வளவு அழகா இருக்கிற, நான் பாரு எவ்வளவு ஆயில போட்டு என்ன பெரட்டி கிட்டி எடுக்கிறானுங்க இங்க.
ஆமா.
இதே கூற்று தான். இப்ப நான் இங்க வேலை செய்யறதுல நான் வேலை செய்யறேன், ஒரு வெல்டிங் வேலை, பைப் லைன் நான் வேலை பாக்குறேன், நான் வேலை செஞ்சு ஈஸியா வேலை பாக்குறேன். அதே வேலையை ஒருத்தன் பாக்குறான், உள்ள உள்ள பூது சேர்த்து உள்ள இறங்கி வேலை செய்யறான்.
ம். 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 ம்.
இப்ப அவன நினைப்பான், பாரு அவங்க எவ்வளவு அழகா வேலை செய்யறாங்க, நம்ம எப்படி சொல்லுமா சொல்ல மாட்டோமா?
நிச்சயமாங்க ஐயா.
இதே சொல்லி இது சொல்லுமா சொல்லாத? அப்போ டைம் சொல்லும்.
ஆமா. ஓகே. ஓ.
இப்ப நீ நம்ம எப்படி பேசுறோம்? ஏன்னா எல்லாமே பஞ்சபூதத்தின் வெளிப்பாடு தான் இங்க எல்லா பொருளுமே, எல்லா பொருளுமே.
ம்.
அந்த பஞ்சபூதம் உன்னில் நடக்கும், அதே போல அந்த பஞ்சபூதம் அந்த பொருளில் நடக்கும்.
ம். ம்.
அப்ப உனக்கு என்ன பெயின் இருக்குது, நீ எப்படி ஒரு பெயின் நீ கிரியேட் பண்ற? இப்ப நான் வந்து இந்த மாதிரி வேலை செய்யறேன்.
ம்.
இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து டாய்லெட் கிளீன் பண்றாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க?
ம்.
சும்மா நான் கேக்குறேன், அவங்க எல்லாம் பாரு எவ்வளவு நல்லா வேலை செய்யறாங்க, நம்ம வந்து டாய்லெட் கிளீன் பண்றோம் தோணுமா தோணாதா?
ஆமா. ஆமா.
ஆனா அதுவும் மனுஷன் தான், நானும் மனுஷன் தான்.
ஆமா.
ஆனா அவரோட எண்ணங்கள் என்ன நோக்கி இருக்கும், அப்படிங்கிறாங்க பாரு, நான் ஏன் அப்படிங்கிறேன், தோணுமா தோணாதா?
ஆ.
அப்ப அவங்க ஒரு பெரிய வலி இருக்குமா இருக்காதா?
நிச்சயம்.
அதே போல இந்த ஒரு ஆயில் பேரல் இப்படி அசுத்தத்துல போட்டு அழுக்கா இருக்கிற ஆயில் பேரலுக்கும் சுத்தமா தொட்டி ஒரு மெயின் புது கெமிக்கலை ஊத்தி வச்ச ஒரு ஆயில் பேரலுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கும்.
ஆ. ம்.
அந்த பேரல பக்காவா பாத்துப்பான், இந்த ஆயில் பேரல எட்டு வதிப்பான் அவனை காலையிலேயே.
ஆமாங்க. ம். ம். ம்.
என்ன சொல்லுவான் பாரு, நீ அங்க நின்னு பாத்து பத்தியா எப்படி இருக்கிற, நீ வந்த வாங்கி வந்து வர அப்படியே அந்த ஆயில் பேரல் சொல்லுவோம். இப்ப அப்படிதான் சொல்லிக்கிறீங்க நீங்க எல்லாரும்.
<laughs>
உண்மைதானே? இப்ப முடியாதவனை பார்த்து நம்ம என்ன சொல்றோம், அவன் வாங்கி வந்து வரம்பா அவன் கஷ்டப்படுறான், நம்ம அப்படி கிடையாது நம்ம சொல்றோம்.
இதேதான் இந்த ஒரு ஒரு ஆயில் பேரலுக்குள்ளே நடக்கும் ஒரு விஷயம்.
ம்.
இதை இப்படியே நம்ம ஈஸியா எடுத்துக்க முடியும். நம்ம கருணையில போனா இந்த மாதிரி என் உன்ன மாதிரி எல்லாத்தையும் பார்க்க முடியும். உனக்குள்ள என்ன நன்மையான சந்தோஷம் வருமோ, உன்கிட்ட என்ன ஒரு ஃபீலிங் வருமோ, எந்த ஒரு கஷ்டமான உணர்வு வருமோ, இந்த உணர்வு ஒரு பொருள் மேல அப்ளை பண்ணி பார்க்க முடியும். இப்ப நான் சொன்ன மாதிரி பார்த்தா பார்க்க முடியும் தானே?
நிச்சயமாங்க ஐயா.
ஒரு ஆயில் பேர்லா மாறி நீ நல்லா இருக்கிற ஆயில் பேர்லா, இன்னொரு ஆயில் பேர்ல அழுக்காகிற ஆயில் பேர்லா ஒரு ரெண்டு வாழை மாத்தி வச்சுட்டு இப்ப நீங்க ரெண்டு பேரும் பார்த்தா எப்படி இருக்கும்?
ஆமாங்க ஐயா.
ஏமா இருக்குமா? இது இப்படிதான் உணரணும். இப்ப நான் காத்துக்கு நான் வலிக்க சொன்னேன், காத்தை அடைச்சி காத்தை வந்து ஜெயில போட முடியுமா? நான் சும்மா கேக்குறேன், முடியாதா?
முடியாது. காத்து வந்து ஜெயில்ல போட்டு அடைச்சி.
காத்தை ஜெயில போட முடியுமா? ஆமா, ஜெயில போட்டா அடைச்சு வைக்கிறது முடியுமா முடியாதா?
ஓகே. காத்து அடைச்சி வைக்கிறது வந்து மூடி வைக்கிறதா வந்து அடைச்சி வைக்கிறது தானே ஐயா?
இல்லவா? ஈஸியா சொல்லலாமா? நீங்க காத்தை அடைச்சு வைக்கிறீங்க, காத்தை துன்புறுத்துறீங்க, காத்தை அடிக்கிறீங்க, காத்துக்கு வலி கொடுக்குறீங்க, காத்தும் கத்துது கதறுது, உங்களுக்கு தெரியல.
ம்.
இப்ப சும்மா வச்சு காத்து நம்ம தேவையான ஆக்சிஜன் ஒரு சிலிண்டரை புடிச்சு வைக்கிறீங்களா?
ஆமா.
காத்தை புடிச்சு வச்சா என்ன ஜெயில போடுறதா தானே அத்தை?
ஆமாங்க ஐயா.
ஆமா, ஜெயில தான் போட்டுக்கிறீங்க, யாரும் இல்லைன்னா. காத்துன்றது என்ன, பிரகாசமா எல்லாத்தோட தொட்டுன்னு போயினே இருக்க வேண்டியது. அதை என்ன பண்ற, ஒரு சின்ன டேங்குக்குள்ள உனக்கு தேவையான கோசம் அதை புடிச்சு அடைச்சு வச்சிருக்க, அடைச்சு வச்சு உனக்கு எப்பப்ப தேவை அப்ப பயன்படுத்திக்கிற.
ஆமா ஆமா. ஆமாங்க ஐயா.
ஆனா அதுக்கு எவ்வளவு வலிக்கும்னு உங்க யாருன்னா புரிஞ்சுதா? இப்ப அப்ப ரெண்டு காத்துல வெளியே ஒரு காத்து இருக்குது, உள்ள ஒரு காத்து இருக்குல்ல, அந்த காத்து அந்த காத்து பேசும்போது என்ன சொல்லுவோம், அந்த காத்து எப்படி போற எவ்வளவு ஜாலியா சுத்துது, என்ன எப்படி அடிச்சு வச்சுட்டானுங்கடா, சொன்னா மாட்டான், மேலும் மேலும் இன்னும் பிரஷரை கூட்டுறான்டா, காத்தை ஏத்தினே இருக்கிறான், என் மேல இன்னும் போட்டா என்னடா பண்றது?
ம். நிச்சயமாங்க ஐயா. ஆ.
இப்ப ஒரு ஒரு பஸ்ல சொல்ல மாட்டான், ஒரு பஸ்ல என்ன சொல்லுவான், ஏய் உள்ள அடங்குது ஏறு ஏறணும் கண்டக்டர், டேய் உள்ள இடமே இல்ல பைத்தியக்காரன் ஏறி ஏறி இருந்துக்கிறான், மூச்சு முட்டுதுறேன் எங்களுக்கு.
நிச்சயம். ஆமா. ம். ம்.
அதே மாதிரிதான் ஒரு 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 பேரலுக்குள்ள ஒரு சிலிண்டருக்குள்ள காத்தை ஊன் தேவைக்கோசம் எடுத்து வச்சு அழுத்துற, அந்த காத்துக்கு இவ்வளவுதான் அழுத்தணும்னு இருக்குது, இவ்வளவு கொடுக்கணும்னு இருக்குது.
ம். ம்.
அளவுக்கு மீறி பிரஷர் கொடுத்தா ஒண்ணுக்கு ஒண்ணு வர சும்மா ஒட்டு போவோமா?
ம்.
நம்மளே ஒண்ணுக்கு ஒண்ணு கேப் விட்டு தான் நிக்க முடியும். ஒண்ணு என்ன அதுக்கு எவ்வளவு ஒரு ப்ரெஷர் ஏற்படும், எவ்வளவு ஒரு வலி ஏற்படும்.
ஆமாங்க. ஆமா.
அதே போல காத்தை அடைச்சு வச்சு அதையும் ஜெயில போட்டு வைக்கிற, உன் தேவைக்கோசம் எடுத்து பயன்படுத்துற. அப்ப அந்த காத்துக்கு வலிக்குமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் வலிக்கும். வெளியே இருக்கிற காத்துக்கும் உள்ள இருக்கிற காத்துக்கு வித்தியாசம் இல்ல.
நிச்சயமாங்க ஐயா.
அப்ப அந்த பெயின் இருக்குமா இருக்காதா?
ஆமா.
அதே காத்தை கொண்டு ஒரு அசுத்தத்தையும் கிளீன் பண்ற, அதே காத்தை கொண்டு ஒரு பெண்ணு கூட நீ ஒரு உறவு கொள்ளும் போது ஒரு அந்த கூட காத்துல அந்த காத்தை ஊத்தலாம்.
ம்.
அதே காத்து ஒரு மழை பெய்யும் போது சில்லுன்னு ஒரு ஒரு மரத்துல போட்டு அந்த காத்து வெளியே வரலாம். அதே காத்தை நான் இங்க பாய்லர் பாய்லர்ல வேலை செய்யும் போது நெருப்பு வந்து இருக்கும், அந்த காத்தை எடுத்து அந்த நெருப்புடைய உள்ள அனுப்புவோம்.
ஆ.
ஏன்னா அப்பதான் அந்த நெருப்பு நல்லா எரியன்றதுக்கோசம்.
ம். காத்து போறது. ஆமா.
காத்து அதுல பட்டு நெருப்புல பட்டு நெருப்பு புஃப்னு எரியும்.
ஆமா. ம்.
இப்ப அந்த காத்து நெருப்புல அந்த காத்துக்கு எவ்வளவு ஃபீல் ஆகும்? அந்த காத்துக்கும் நம்ம இங்க இருந்து வெளியே இருந்து சென்ற இயல்பா அடிக்கிற காத்துக்கும் வர காத்துக்கும் நான் சொன்ன மாதிரி நீ ஒரு ஓதுதல் பண்ணும்போது வர காத்துக்கும் இல்லதானே?
பேசுறதுக்கு. ஆமா. ம்.
இப்ப எவ்வளவு வேரியேஷன் ஆயிடுச்சு காத்துல. இப்ப ஒரு ஒரு காத்துக்கும் ஒரு ஒரு வேரியேஷன் வரும் தானே? அப்ப காத்து செய்யும், ஐயோ என்ன எவ்வளவு வலி போற, நீ எவ்வளவு ஜாலியா இருக்கிறடா, நான் வாங்கி வந்தவரேன்.
ஆமாங்க.
இதே தான் நீங்க சொல்றீங்க, இதான் அந்த காத்து சொல்லுவோம். ஏன்னா அதே போல நீ உனக்கு என்னென்ன துன்பங்குதோ இது அனைத்து துன்பமும் இங்க இருக்கிற ஒரு ஒரு பொருளுக்கும் உண்டு. நீங்க ஜட பொருளுக்கு மட்டும் தான் நினைச்சீங்க.
ம்.
இப்ப காத்துக்குள்ள இதே வேரியேஷன் வந்துச்சா?
ஆமா. ம்.
அப்ப அந்த காத்துக்குள்ள இந்த பெயின் இருக்குமா இருக்காதா?
நிச்சயமா இருக்குங்க ஐயா.
இப்ப அதே போல நெருப்பை வந்து வந்து அணைக்க முடியுமா? அடைச்சு வைக்க முடியுமா?
நெருப்பு அடிச்சு வைக்க முடியாது.
முடியும். அடைச்சு வைக்கிறீங்க. இப்ப நம்ம பாய்லர் கொளுத்துறாங்க, உள்ள போட்டு மூடி விட்டா போதும், சும்மா உள்ள சுனி எரிஞ்சுன்னு இருக்கும் அது பாட்டுக்கு.
ம்.
அது வெளியே பார்க்க முடியாது.
கரெக்ட்டு தான்.
க்ளோஸ் பண்ணிட்டாலும் மூஞ்சி போச்சு போட்டு அது உள்ள பாட்டு அப்படியே எரிஞ்சுனே இருக்கும். நெருப்பை யாருன்னா அடிக்க முடியுமா? முடியாதுல்ல.
ஆமா.
அதே நெருப்பை பழுக்க காசிட்டு சம்ட்டியை வச்சு அடி அடி அடிப்பான்.
ம்.
அதுதான் அடிக்க மாட்டானா?
ஆமா, ஆமாங்க ஐயா. நெருப்புல இருந்தானங்க ஐயா அந்த இது ஒரு ஷேப் எடுத்து அடிச்சிட்டு இருக்காங்க.
அந்த நெருப்புல கொளுத்தி எடுத்துட்டு அந்த இரும்பை போட்டு அடி அடி அடிப்பான். எதை அடிச்சான்? இரும்பையும் அடிச்சான், அதுல நெருப்பையும் அடிச்சான்.
நெருப்புல அடிச்சிருக்கேன். ஆமாங்க ஐயா.
நீங்க என்ன நினைச்சீங்க? நெருப்புக்கெல்லாம் வலிக்காதுன்னு நினைச்சீங்கல்ல? ஒண்ணுக்கு கூட வலியெல்லாம் போக முடியாது. நீங்க எல்லாத்துக்குள்ள இந்த பெயின் இருக்கும். ஏன்னா இது மாற்றத்தை நோக்கிய பயணம். அந்த பயணத்துக்குள்ள போகணும், அது எல்லாத்துக்குமே உண்டு. ஏன்னா அதுல இருந்து மிச்சமாயி வந்தவன் தான் நம்ம. நெருப்புல கொஞ்சம், நீர்ல கொஞ்சம், நிலத்துல கொஞ்சம், காத்துல கொஞ்சம் அப்படின்னு வந்துருக்கோம்.
ஆ. ம்.
எல்லாமே சொன்னா இந்த உடல். அப்ப இந்த உடலோட நீ இருக்கும் போது உனக்குள்ள எல்லா பெயினும் தெரிய ஆரம்பிக்குதுல்ல.
ம்.
இப்போ
ஆமாங்க.
ஏன் இந்த மாதிரி பிறந்துட்டியா, இந்த மாதிரி நோயா இருக்கிறியா, இந்த மாதிரி எனக்கு எதுவுமே நடக்கலையா, என்கிட்ட கையில காசு இல்லையா, எனக்கு சரியான அறிவு இல்லையா, சொல்றமா இல்லையா?
ம். ஆமா.
இதெல்லாம் எவ்வளவு பெயின் ஆயிடுச்சு. இதே போல பெயின் இப்போ நான் சொன்ன அந்த நெருப்புக்குள்ளே இருக்கும்னா இருக்கும். இப்ப நெருப்பு எத்துனா ஒரு நெருப்பு அழகா கருப்பத்தை கொளுத்தி நீ சாமி கிட்ட தீவார்த்தம் காட்டுறீங்க. அதே நெருப்பு கொளுத்தி சாப்பாடு வேக வைக்கிறீங்க.
ம்.
அதே நெருப்பு கொளுத்தி ஒரு அசுத்தத்தை தெரிய வைக்கிறீங்க. அதே நெருப்பு கொளுத்தி ஒரு உயிரை கொல்றான்.
ஆமாங்க.
அதே நெருப்பு கொளுத்தி வீட்டை கொளுத்துறான். அதே நெருப்பு கொளுத்தி திருவண்ணாமலை தீபத்தை ஏத்துறீங்க.
ம். ம்.
இப்ப திருவண்ணாமலை தீபத்துக்கு சந்தோஷம், வீடு எரிஞ்ச தீபத்துக்கு கஷ்டம்.
ஆமா.
சாப்பாடு எத்தனை சாப்பாடு வேக வச்ச தீபத்துக்கு சந்தோஷம், ஒரு வீடு போய் கொன்ன தீபத்துக்கு கஷ்டம்.
சந்தோஷம்.
புரியுதா சொல்றது?
ம். நிச்சயமாங்கய்யா. ஆமா.
இதே போல பெயின் எல்லாத்துக்குள்ளயும் உண்டு.
ஆ.
புரியுதுங்களா? இப்போ ஒரு நெருப்பு, இப்ப நீங்க ஒரு சுமார் பேச்சுக்கு ஒரு இடம் இருக்குங்க, இவ்வளவு இடம் இருக்கு, ஒரு இடத்துல கோயில் கட்டுறீங்க, ஒரு இடத்துல காவா கட்டுறான், ஒரு இடத்துல வீடு கட்டுறீங்க.
ம்.
மூணு பேருக்கு ஆயிடுச்சா?
ம். ம்.
வீட்டுக்கு கோயிலை பார்க்கும் போது அப்பா கோயிலா கட்டாம எவ்வளவு பெரிய விஷயமான்னு. அந்த காவாக்க என்ன வீடா கூட கட்ட காவா கட்டாண்டா அதுக்கு ஒரு வருத்தம்.
ஆமா.
ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு வலி.
ம். ம். ம்.
அந்த இடத்துக்கு இந்த மாதிரி வலி இருக்கும். அந்த அந்த காவா கட்டின அந்த பொருளுக்கு அந்த வலி இருக்கும். என்ன போய் காவா கட்டான், என்ன வீடா கட்டிருக்கலாம், அது என்ன கோயிலா கட்டிருக்கலாம், நான் இப்படி ஆயிட்டேன், என்ன பண்றதா வாங்கி வந்து வரேன் அப்படி சொல்லுமா சொல்லாதா?
ம். நிச்சயமாங்கய்யா.
நீங்க என்னென்னலாம் நீ பேசுறியோ இது எல்லா பொருளுமே பேசும். ஏன்னா எல்லாத்தில இருந்து வந்தவன் தான் நீ. இப்ப நீ சொல்ற இது சரியில்லை, தப்பா இருக்குது, இது வலிக்குது, நம்மளால முடியல, துன்பமாகுதுன்ற அதே போல வேற இஷ்டம் இருக்கிற எல்லா பொருளுக்கும் உண்டுன்றது நம்மளால அறிஞ்சிக்க முடியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி எனக்கே தெரியாது.
ஆமா.
இப்ப நான் இந்த செயல்ல போக போக இப்ப டீப்பா சொல்றேன் நானு, இதே போல துன்பம் எல்லாத்துக்குள்ளே இருக்குது. எப்படி இருந்து நீ அழகா பாக்கலாம். ஒரு நெருப்பை அடிச்சு வைக்கிறேன், அடிச்சு வைக்கிறேன், ஒரு நெருப்பை போட்டு அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன்.
ஆ.
ஒரு நெருப்புக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நான் போட்டு அது எனக்கு தேவையான மாதிரி எல்லாம் யூஸ் பண்றேன். அதுக்கு பிடிக்குமா?
ம்.
பிடிக்காது. அதுக்கு என்ன ஆசை?
ம்.
நான் ஒரு கோயில்ல கற்பூரமா எரியணும், எனக்கு நல்லா எல்லாரும் வந்து வரணும்னு ஆசை.
ஆமா.
ஒரு இடத்துல வணங்குவான், ஒரு இடத்துல கால் எட்டி வரி பார்த்தேன், வதிக்கணும் இல்லையா?
ம்.
எட்டி வருகிற நெருப்புக்கு வலிக்கு தானே செய்யும்.
நிச்சயமா. ஆமாங்க
அதே மாதிரி நம்மள ஒருத்தர் ஒருத்தன் மதிக்கிறான், ஒருத்தர் எட்டி மதிக்கிறான். எட்டி மதிக்கிற நம்மளுக்குள்ள கஷ்டமாகுது. மதிக்கிறத பார்த்தா அப்பா அவன் எப்படி மதிக்கிறான், நம்மளை பார்த்தா உன் மகன் கூட மதிக்க மாட்டேது நம்மள சொல்றோமா இல்ல?
ஆமா. நிச்சயமா.
இது எப்படி வந்துச்சு? இந்த வேரியேஷன் எல்லா பொருளுக்குள்ளேயும் உண்டு. இப்ப இது எல்லா பொருளுக்குள்ளேங்கிற அந்த உணர்வை நம்ம எடுத்துக்கினா, இப்ப நம்ம உடம்புக்குள்ள தண்ணி இருக்குது, தண்ணிக்கு வலிக்கும்னு நீ ஃபீல் பண்ணா, இப்ப தண்ணி பாருங்க, குடிக்கிறதும் தண்ணி தான், போறதும் தண்ணி தான், காவால போறதும் தண்ணி தான், ஒரு ஆயிலோட ஒரு கெமிக்கலை மிக்ஸ் பண்றதும் தண்ணி தான், கடல்ல இருக்கிறதும் தண்ணி தான், உண்மைதானே?
ம். ஆமா. ம். ம்.
ஆத்துல இருக்கிறதும் தண்ணி தான், ஒரு குட்டையில இருக்கிறதும் தண்ணி தான், ஒரு ஏரியில இருக்கிறதும் தண்ணி தான். ஆனா இந்த எல்லா பொருளுக்குமே தண்ணின்றது ஒண்ணுதான். ஆனா உள்ள இருக்கிற அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு எண்ணங்கள் மாறும்.
ம்.
அதுக்கு மாறுமா மாறாதா?
ஆமா. ஆமா.
இப்ப நம்மள இடத்துல மாறுது. எல்லாரும் மனிதன் தான். சுகமா இருக்கிறவனுக்கு ஒரு மாதிரியான சிந்தனை, கஷ்டமா இருக்கிற ஒரு மாதிரியான சிந்தனை, ஆன்மீகவாதியா இருக்கிறவனுக்கு ஒரு மாதிரியான சிந்தனை, உண்மைதான்.
ஆமா. நிச்சயமா. ஆமா.
குற்றவாளியா இருக்கிறவனுக்கு ஒரு மாதிரியான சிந்தனை. இப்ப என்ன ஆயிப்போச்சு பாருங்க. அப்ப மனிதனும் ஒண்ணுதான், தண்ணியும் ஒண்ணுதான். சூழலுக்கு ஏற்ற மாதிரி அதுக்குள்ள ஒரு உனக்குள்ள எவ்வளவு வலி வருது, எவ்வளவு மாற்றுறதோ அதே போல அதுக்குள்ள ஒரு மாற்றம் ஈஸியா உணரலாம் தானே.
ம். நிச்சயமாங்க ஐயா.
உணரலாம். ஆமா, காவா தண்ணி ஃபீல் பண்ணுமே, நான் காவால தண்ணி ஆயிட்டம்பா, அவன் பாரு ஆத்துல ஓடுறான், அவன் பாரு குடிக்கிற தண்ணியா இருக்கிறான், இவன் பாரு கோயில்ல தீர்த்தமா இருக்கிறான், உண்மைதானே?
ம். ம். ஆமாங்க ஐயா.
இந்த ஃபீல் அந்த தண்ணியா பண்ணாதே. அதே தண்ணி தான் உடம்புக்குள்ள ரத்தமா ஓடுது,
ஆ.
ஓடுது இல்ல?
ஆமா.
அப்ப அந்த உடம்புக்குள்ள ரத்தத்துக்கு எவ்வளவு தண்ணிக்கு எவ்வளவு ஃபீல் இருக்கும். அது உண்மையில இருக்கும்போது சந்தோஷமா இருக்கும். வெளியே இருக்கிறத பார்த்து அப்பா நாங்க எப்படி இருக்கிறோம் நல்லா, நீ எவ்வளவு கஷ்டப்படுற பத்தி. ஆனா நம்ம இந்த மாதிரி ஃபீல் பண்ணா இந்த உடல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் மாற்றம் வரும். வருமா வராதா? நெருப்பு உண்மையில இருக்குது, தண்ணி உண்மையில இருக்குது, நிலம் உண்மையில இருக்குது, காத்து உண்மையில இருக்குது, ஆகாயம் உண்மையில இருக்குது.
நிச்சயமாங்க. ம்.
இப்ப இதே போல ஆகாயத்துல இருக்கிற அந்த அணுக்களுக்கும் சொன்னல வலிக்கும், பாவம், அதுக்கும் கஷ்டம்.
ஆமா.
ஏன்னா இது எல்லாத்துக்கும் வந்து அதுக்கும் தான் வரும்.
ஆ.
உண்மைதானே? நான் இந்த இடத்துல இருக்கக்கூடாது, நான் வேற இடத்துல இருந்தா நல்லா இருக்கும் எனக்கு இந்த எம்டி ஸ்பேஸ் தானே.
ஆமா. ஆமா.
இப்ப இது இப்ப இந்த மாதிரிதான் நம்ம கருணையை அதீதமா வளர்த்துக்கணும்.
ம்.
இப்ப கருணையை உச்சம் இன்னும் அதிகமா போறது. நம்ம மனிதனை பார்த்து கஷ்டப்பட்டோம், ஜீவராசியை பார்த்து கஷ்டப்பட்டோம், ஜடப்பொருளை பார்த்து நம்ம கஷ்டப்பட்டோம்.
ஆமா.
இப்போ அந்த பஞ்சபூதங்களுக்கும் வலிக்குன்ற அறிவு நம்ம கிட்ட வந்தாச்சு.
ம்.
அது எப்படி வலிக்கும்னா இப்ப நம்ம தெரிஞ்சிச்சு, இப்படி ஆமா இப்படி வலிக்குதான் செய்யும். அதுக்கு இப்படி பார்த்தா கட்டாயம் அந்த வலியை நம்ம உணர முடியும்.
ம்.
ஆமா உணர முடியும்.
நிஜமாங்க.
இப்ப இந்த உணர்வோட நீ ஒரு தண்ணியை பார்த்து இது இவ்வளவு ஃபீலா இருக்கு வலிக்குமே அப்படின்னு நினைக்கும் போது உடம்புல இருக்கிற தண்ணிக்கு எவ்வளவு ஒரு என்ன வரும்?
நிச்சயமாங்க ஐயா. இப்ப ஜடப்பொருள் நம்ம தொடும் போதே வந்து அந்த ஃபீலோட இப்ப ஃபீல் பண்ண முடியுதுங்க ஐயா.
இப்ப நீங்க தண்ணியை பத்தி நீங்க நினைக்கும் போது உடம்புல தண்ணி தான் முக்கால்வாசி.
அதுதான். ஆமா.
அப்ப தண்ணிக்கு எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி வரும். பா என்னை பத்தி சிந்திக்கிறான்ப்பா, என்னை பத்தி யோசனை பண்றான்ப்பா, அப்ப இவனுக்கு நான் எதனா பெரிய நன்மை பண்ணப்பா நான் தண்ணிக்கு தோணுமா தோணாதா?
ஆமா. நிச்சயமாங்க ஐயா.
அந்த நெருப்புக்கு அதே போல நெருப்பை பத்தி நீ சிந்திக்கும் போது நான் உனக்குள்ள ஹீட் இருக்குது, அந்த ஹீட் என்ன சொல்லும்? இந்த ஹீட்டை கொண்டு இது இவனை சரியா மாத்தணும் நம்ம ஒண்ணு நினைக்குமா நினைக்காதா?
ம். ஆமாங்க ஐயா.
உனக்குள்ள ஜடப்பொருள், ஜடப்பொருள் தான் உடம்பு மொத்தமும். இப்ப அந்த ஜடப்பொருளை பத்தி அவ்வளவு ஃபீல் பண்றியா? அப்ப ஜடமா இருக்கிற பொருள் என்ன பண்ணும்? என்ன வேணாலும் நான் எப்படியாவது சரி பண்ணி இந்த தாக்க பிடிக்க மாட்டேனான் அப்படின்னு நினைக்குமா நினைக்காதா?
ஆமா ஆமா
எல்லாமே நீ எல்லா பொருளுமே உன் அந்த பஞ்சபூதம் உடம்பு கட்டமைச்சு வச்சிருக்குது. அந்த பஞ்சபூதம் வெளியே இருக்குது.
ம்.
பஞ்சபூதத்தை கட்டமைச்ச நீயும் கஷ்டப்படுற, அந்த பஞ்சபூதமும் பிரிஞ்சு போய் கஷ்டப்படுது. இந்த பஞ்சபூதத்தை இயக்கக்கூடிய நீங்க அந்த ஆற்றல்னு சொல்ற அதுவும் அது கூட சேர்ந்து துன்பப்படும்.
ம். ம்.
எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு வழி இருக்கும். அந்த வழின்றது மாற்றத்தை நோக்கிய பயணம் தான்.
ம்.
அந்த மாற்றத்தை நோக்கிய பயணத்தை முடிக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாத்தோட பெயினை நம்ம பெயினா மாத்தும் போது இங்க எல்லாமே நம்மனு தெரிய ஆரம்பிச்சிடும். இப்ப எல்லாமே நான்ற ஒரு அறிவு உனக்குள்ள வரும்போது இந்த இடத்துல என்ன நடக்கலாம் என்ன நடக்கக்கூடாதுன்னு டிசைடை நீ எடுக்கலாம்.
ம்.
அதுக்குதான் மனிதன் ஆக சிறந்த தியாகம்னு சொல்றது ஒரே காரணம். மனிதன் வந்து இங்க வாழ்ந்து போறதுக்கு வரல, இது அனைத்தையும் மாத்துறதுக்கு வந்த ஒரு பெரிய ஒரு அரிய வகையான ஒரு சரியான உடல் அமைப்பு நம்ம கிட்ட இயற்கை கொடுத்துருக்குது.
ம்.
இந்த உடல் அமைப்பை கொண்டு நீ தன்னை கருணையா மாற்றி அந்த கருணையை மிகுதியாகி அனைத்துமா நீயா உணர்ந்து இங்க நடக்கிற நிகழ்வு மாத்தணும்ன்ற ஒரு எண்ணத்தை உள்ள கொண்டு வந்து அது என்னவா மாறணுன்றது நீ டிசைட் எடுக்கலாம். அந்த டிசைட்டை நீ அனைத்துமே பேராற்றலா மாறி இந்த துன்பங்கள் நீங்கி இந்த ஏக்கங்கள் நீங்கி அனைத்துமே இறைப்பொருள் எதுன்னு சொல்றோமோ, நித்தியமான ஆனந்தம் எதுன்னு சொல்றோமோ, அந்த பேரின்ப பெரு வீட்டுக்குள்ள நாங்க எல்லாருமே போகணுன்ற எண்ணத்தை நம்ம வைக்க முடியும். ஏன்னா அப்பதான் இந்த எண்ணம் உனக்குள்ள உதிக்கும். உன்கிட்ட கருணை மிகுதி ஆனால் எல்லாத்துக்குள்ளயும் வலிக்கும்னு நீ தெரிஞ்சு அந்த வலியை உன் வலியை நீ எடுத்து சிந்திக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா இந்த பேரறிவு உனக்குள்ள வசமாகும். இப்ப அந்த பேரறிவு நான் வந்ததுனால தான் இந்த விஷயத்தை நான் சொல்றேன். நான் காத்துக்கும் வலிக்கும் நான் ஃபீல் பண்றேன், தண்ணி கழிச்சு எனக்குள்ள கண்ணுல தண்ணியே வருது.
ம்.
அது எப்படி வலிக்குன்னு தெரிஞ்சிச்சு இல்லை எனக்கு? எனக்கு வலி இல்லை,
ஒரு பொருளை நம்ம ஹேண்டில் பண்றதுக்கே பயமா இருக்குதுங்க, ஐயோ வலிக்குதேன்ட்டு.
இல்ல இது வந்து எதுக்குன்னா ஹேண்டில் பண்றதுக்கு பயப்படுறதுக்கு இல்ல, உன் அறிவை வளர்த்துக்கிறதுக்கோ சொல்ற சொல்லுதான் இது எல்லாமே. நீ அதை அன்பா ஹேண்டில் பண்ணலாம், தப்பே கிடையாது. நீ ஹேண்டில் பண்ணுங்க, தவறு இல்லை. இப்ப எல்லாமே நான் சொல்றேன், நான் இங்க எல்லா பொருளோட நான் வேலை செய்யறேன்.
ம்.
நான் ஒரு வேலை செய்யும் போது அது மாற்றத்துக்கு போகுதுன்னு எனக்கு தெரியும். ஆனா அதுக்குள்ளேயே ஒரு பெயின் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். அதுக்கு நான் மாற்றம் கொடுக்கணுன்ற எண்ணமும் என்கிட்ட இருக்குது.
ம்.
புரியுதுங்களா? அது இன்னும் சந்தோஷமா தான் இருக்கும். மாற்றம் கொடுக்க போறாங்க, மாற்றம் பண்ண போறாங்கன்னு. இப்போ நம்ம அந்த செயலை செஞ்சுதான் நான் ஸ்டாப் பண்ண முடியாது. ஆனா செய்யாத சூழல் ஏற்பட போகுது. ஏற்பட்டா அதுக்கான எல்லாத்தையும் நிறுத்தும். ஆனா எல்லாரும் நிறுத்த முடியாது. அதனால எல்லாரும் தவறு கிடையாது, எல்லாரும் செய்யலாம். ஆனா இந்த மாற்றத்தை யார் யாருக்கெல்லாம் இந்த எண்ணம் வரும், இந்த எண்ணத்தை அதீதமாக்குனா இந்த எண்ணத்தின் வெளிப்பாடு இங்க ஆற்றலோட இந்த எண்ணங்கள் கலக்கும் போது அந்த எண்ணங்கள் இங்க செயல்பட ஆரம்பிக்கும். எல்லாத்துக்குள்ளயும் பெயின் இருக்கிறதுன்னு எல்லாரும் உணர ஆரம்பிப்பீங்க. அப்ப எல்லாத்துக்குள்ளயும் பெயின் இருந்தா அந்த பெயின் நின்னா மட்டும்தான் இந்த வலின்றது நிக்கணும்னா இந்த ஏக்கம் நிக்கணும்.
ம்.
உலகத்தை சுழற்சி ஸ்டாப் பண்ணா இந்த பெயின் நிக்கும், இல்லைன்னா பெயின் நிக்காது. நம்ம என்ன நினைச்சிட்டோம், மனிதனுக்கு தான் பெயின், ஜீவராசிக்கு தான் பெயின் நினைச்சோங்க. எல்லாத்துக்குள்ளயும் பெயின் உண்டு, எல்லாத்துக்குள்ளயும் வலி உண்டு. இப்ப எல்லாத்துக்குள்ளயும் வலின்னா இப்ப எல்லாத்தையுமே நாமளும் ஆன உடனே இப்ப எல்லாத்தோட வலி என் வலி ஆன உடனே இப்ப இது எல்லாத்துக்கும் மாற்றம் பண்ணக்கூடிய தகுதி இறைவன் ஒருவனுக்கு தான் இருக்குது. அந்த இறைவன் ஒருவனால மட்டும்தான் எல்லாத்தோட வலியை உணர முடியும். இப்ப எல்லாத்தோட வலியை இங்க உணர உணர முடியாத அளவுக்கு ஒரு சூழல் ஏற்படும்னா கருணை மிகுதியான இது ஏற்படுதுன்றதை நான் உணர்ந்துட்டேன். நான் ஹியூமன் பீயிங் தான், நான் நார்மலா தான் இருக்கிறேன். இப்ப அதே போல நம்ம எல்லாரும் ஹியூமன் பீயிங்கா தான் இருக்கோம். நம்ம எல்லாராலும் அது முடியும். அதை முடியும்ன்றது வள்ளலார் தான் சொல்லிட்டு போனாரு. கருணையா இருந்தா இங்க எல்லாமே முடியும். என்ன ஏறா நிலைமை சுமல் ஏற்றி தயவுன்னு சொன்னாரு.
அந்த கருணை மிகுதியான நீ தான் அந்த கடவுள்ன்ற ஒரு தன்மை இருக்கு. கடவுள்ன்றது ஒண்ணும் இல்ல, உணர்வு நுட்பமா வருது. இந்த மாதிரி ஒரு ஒரு பொருளுக்குள்ள இருக்கிற பெயினை உன்னால உணர முடியுது. அந்த பெயின் உணருதுன்றது அந்த இறைவன் நீங்க எதை சொல்றீங்களோ இந்த இறைவன்றது ஒரே பேர், ஒண்ணுமே இல்ல, அதீத அன்பு தான் பேர் இறைவன். அந்த அதீத அன்பு உனக்குள்ள வந்தா நீ அந்த இறைத்தன்மை உணர்றது. அந்த இறைத்தன்மையை உணர்ந்தா மட்டும்தான் இந்த அளவுக்கு எல்லாத்துக்குள்ளேயும் பெயின் இருக்குதுன்றதை உணர முடியும். இப்ப நான் நார்மலா நான் வாழ்றேன், ரொம்ப கடினமா தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், ஆனா எனக்குள்ள அந்த உணர்வு வந்துச்சு.
ம்.
இப்ப இந்த உணர்வு வந்தது காரணம் என்ன? அதீதமான கருணை, அதீதமான அன்பு. இந்த அதீதமான கருணை அதீதமான அன்பு உங்ககிட்ட வந்தா அனைத்துமா நீ இங்க இருக்கிறது உன்னால புரிஞ்சுக்க முடியும். எல்லா பொருளுமே நானே தான் இருக்கிறேன். அப்ப எல்லாத்துக்கும் மாற்றம் வரக்கூடிய செயலை செய்யக்கூடியவன் தான் நான் தான். அப்ப நான் என்னோட ரிசல்ட் எப்படி இருக்கும்? அப்ப இந்த அனைத்துக்குமே நன்மை பாலிக்கணும்.
ம்.
அனைத்துமே நானா இருக்கிறேன். அப்ப அனைத்துமே நானா இருக்கிறேன், அனைத்துக்குமே நன்மை பாலிச்சாகணும். அப்ப அனைத்துக்குமே நன்மை பாலிக்கணும். இங்க எல்லாருமே பேரின்பம் பெருவிட்டுக்குள்ள ஹண்ட்ரட் பர்சன்ட் போகணும். அவர் சொன்ன மரணம் இல்லாத பெருவாழ்வுக்குள்ள அனைவரும் போய் நிச்சயமா வாழணும்.
ம்.
இந்த துன்பங்கள் நீங்க அந்த நிகழ்வு நடக்கணும்னா நான் இந்த அளவுக்கு நீங்க இன்னும் அந்த கருணையை அதீதமா படுத்துனீங்கன்னா பெரிய மாற்றமா இருக்கும். நெருப்பை பார்த்தா நம்ம இப்ப நெருப்பை பார்க்கும்போது அந்த அதோட ஃபீல் எப்படி இருக்கு நம்ம உணர முடியும்.
ம்.
காட்டை பார்க்கும்போது அந்த ஃபீலை கட்டாயம் உணர முடியும். தண்ணியை பார்க்கும்போது அந்த ஃபீலை கட்டாயம் உணர முடியும். ஒரு நிலத்தை பூமியை பார்க்கும்போது அந்த ஃபீலை நம்மளால உணர முடியும்.
ம்.
இந்த ஃபீல் பண்ணும் இந்த இடத்துல இருந்தா அந்த இடத்துல எப்படி ஃபீல் பண்ணும்? இந்த ஃபீலிங் எடுக்க எடுக்க நம்ம உணர்வு நுட்பமாகும். அந்த உணர்வு நுட்பம் தான் பேரறிவு.
ம்.
இந்த உணர்வுன்றது கருணை. கருணையாய் அந்த வழியை நீ எதுக்கும் போது உணர்வு நுட்பமாய் உங்களோட எது மூலம் அந்த மூலத்துக்கிட்ட போய் நின்ற உணர்வு. அந்த மூலத்துக்கிட்ட போய் நின்னா அனைத்த பத்தி சிந்தனை, அனைத்துக்குள்ளுகிற பெயின், அனைத்துக்குள்ளுகிற வழி உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். அனைத்துக்குமான வழியை யார் உணர்ந்தாலும் அதுதான் பேர் இறைவன், அதுதான் பேராற்றல், பெருங்கருணை. அந்த வழி உணர்ந்த ஒருவனால அனைத்தையும் நிறுத்த முடியும். அனைத்துக்குமே பெரிய சொல்யூஷன் நீங்க சொல்லவும் முடியும். அனைத்துமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் சொன்னல சிவம், சுத்த சிவமா பியூரா மாற முடியும்.
ம்.
அந்த கண்டென்ட் கட்டாயம் நடக்கும். நீங்க இந்த மாதிரி நீங்க சிந்திச்சு இன்னும் கொஞ்சம் அந்த கருணை அதீதமாக்குங்க, பெரிய மாற்றம் வரும் உடம்புக்குள்ள.